ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ஹலோ.
தள்ளு பிடிச்சி தள்ளு, தள்ளு கை பிடிச்சி தள்ளி இருக்கா.
நியாயவிலைக்கடை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. தற்பொழுது மரியாதைக்குரிய வேலூர் மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன் பயன்படுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
வேலூர் ஊராட்சியில் 23.5 லட்சம் திறந்து வைத்திருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை போல இந்த பகுதியில் உள்ள அனைத்து இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற பொதுமக்கள்.
மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்குள்ள தமிழ்நாட்டுடைய நிதிநிலை பட்ஜெட் படிப்பாங்க. இந்த ஆண்டு அந்த சிப்காட் ராணிப்பேட்டையில எப்படி இருக்கோ அப்படி தொழிற்சாலைகளை நம்ம பகுதியில் ஆரம்பிச்சாதான் ஊருக்கு 5 பசங்க 10 பசங்க வேலைக்கு போய் சேர முடியும். அதுக்காக தான் இந்த முறை இங்க மகிமண்டலத்துல ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறோம். காட்பாடியில டெல் கம்பெனி இருந்தது, அதுக்கு எதிரில் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறோம். இந்த வருஷம் நம்முடைய தொகுதியில் 2 தொழிற்சாலை வரப்போகிறது. ஆகையால பிள்ளைகளுக்கு படிக்கிறவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும். தாய்மார் இல்லையே, அவங்க தான் பாருங்க, அவங்க தான் இப்போ பண்ண போறதுன்னு சொல்லியிருக்காங்களேண்ணா. அவங்க நான் கொடுத்த அழுத்தம் தான் சொல்லியிருக்காங்க.
இப்போ நாங்கள் ஒரு திட்டத்தை தள்ளி வச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்களே என்ன?
திட்டம் தள்ளி.
ஆ,
சரி, அதே போல இப்போ இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் வந்து திமுக பிரமுகர்ன்றதுனால தான் வந்து திமுக அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுது அப்படின்னு திமுகவை கண்டிச்சும் அதிமுக பாஜக எல்லாமே இப்போ ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க.
அதாவது இதுவரையும்
பாதுகாப்பு பணிகள் நடைபெற்று வருது.
கட்டுக்கடங்காமல் போயிருக்கு சார். அதுதான் பெரிய வேலையாக இருக்குது. எல்லா டேமுங்களையும் உடஞ்சி எல்லாத்துக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது சண்டை தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. இதுதானே
தென்பெண்ணை பாலாறு இணை.
சார்
கேளுங்க.
எவ்வளோ யாராச்சும் கேட்டு சொல்லுங்கப்பா. சார் பையன் ஒரு நானும் கேட்குறேன் சார்.
சார் கேள்வி கேளுங்க.
சார் சார்
தந்தி கீழே இருக்குப்பா, தந்தி கீழே இருக்கு.
கொஞ்சம் கீழே இருக்குங்க சார். சார் அன்புமணி ராமதாஸ் துணை முதல்வர் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காரு சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சார் சார் அது 10.5 இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா அந்த நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குறேன்னு பாமக சொல்லியிருக்கு சார். 10.5 இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குற பாமக சொல்லியிருக்கேன் சார்.
அதை பற்றி நான் கவலைப்படல.
மழையா இருக்கு அந்த இதுல கேட்டுருங்க.
முடிஞ்சா மழை இருக்கிறீங்க போவோம்.
மழையா இருக்கு அங்க, நம்ம அங்க.
ஆ, அதெல்லாம் கேட்கல. அதுதான் நீ போயிடுமா அந்த பக்கம். வேல்முருகன் வாங்கிக்கணும். என்ன கேட்கல? எல்லாம் நல்லா பின்னாடி, அது பின்னாடி டோர் இன்னும் நல்லா இருக்கும். ஃபுல்லாக வருது, அருமையாக வருது.
வாங்கிக்கிறேங்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வைத்து இப்போது விழா பேருரையாற்றவுள்ள மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் தலைமுறை ஆற்றவுள்ள மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்.
வேலூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் காட்பாடி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் அனைவரும், அப்புறம் காவல்துறை நண்பர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் அனைத்து.
சார்
உள்ள ரொம்ப ரொம்ப கிட்ட போகாதீங்க.
எவ்வளோ யாராவது கேட்டு சொல்லுங்கப்பா. என்ன சார், ஒரு பையன் ஒரு நானும் கேட்குறேன் சார்.
சார் சார்
சார் sir
தந்தி கீழே இருக்குப்பா, தந்தி கீழே இருக்கு.
sir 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 Anbumani Ramadoss துணை முதல்வர் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காரு சார்.
கொஞ்சம் கீழே இருக்குங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சார் சார் அது 10.5 இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா அந்த நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குறேன்னு பாமக சொல்லியிருக்கு சார். 10.5 இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குறேன்னு பாமக சொல்லியிருக்கு சார்.
அது இல்லை, அதை பற்றி நான் கவலைப்படல.
மழையா இருக்கு அந்த இதுல கேட்டுருங்க.
முடிஞ்சா மழை இருக்கிறீங்க பாவம்.
மழையா இருக்கு அங்க, நம்ம அங்க.